இந்த பிறை இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்கள் வந்து நம்ம பார்க்குறோம். என்னன்னா, பிறைங்கிறது ஏன் பார்க்கணும், ரெண்டாவது எப்படி பார்க்கணும். பிறையை ஏன் பார்க்கணும், எப்படி பார்க்கணும், இந்த ரெண்டையுமே பார்த்தா தான் சப்ஜெக்ட் என்னங்கிறது புரியும். அடிப்படையான விஷயங்களிலேயே தவறு இழைக்கக்கூடிய ஒரு சமுதாயம் பார்த்திங்கன்னா மற்ற விஷயங்கள்லேயும் வந்து தவறு இழைக்கிறது வந்து சகஜம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து இந்த பிறை விஷயம் எடுத்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு சிக்கலாக வந்து சமுதாயத்தில் வந்து ஆயிருக்கு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் பின்பற்றிய வழிமுறை பெரிய பிறை விஷயத்தில் வேற, இன்றைக்கி நாம் பின்பற்றிட்டு இருக்கிற அந்த வழிமுறைங்கிறது வேற. இன்றைக்கி நாம் வந்து பொதுவாக வந்து நம்முடைய அந்த பள்ளிவாசல்களில் இந்த டவுன் காஜிகள் அறிவிக்கிற இந்த சிஸ்டமாக இருக்கட்டும், இல்லை சவுதியில் அறிவிக்கக்கூடிய அந்த சிஸ்டமாக இருக்கட்டும், இவங்க வச்சுருக்கிற சிஸ்டம் பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட்டுங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். வாழையடி வாழையாக கரெக்டாக தானே பார்த்துட்டு வருவாங்க, அது எப்படி வழியில் மாறிடுவாங்க அப்படின்னா, அப்போ அடிப்படையான விஷயங்கள்ல எவ்வளோ தூரம் மாறி போயிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் உணரும் போது இதுலேயும் வந்து மாற்றம் அடைந்திருக்கிறது வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். மூன்று விதமான நடைமுறைகள் வந்து இப்போ நம்மை சுற்றி வந்து இருக்குது. இப்போ தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம்கள் மத்தியில் பிறை பார்ப்பதில் பார்த்திங்கன்னா மூணு அல்லது நான்கு விதமானது, மூணு தான் பாப்புலரானது. இந்த மூன்று விதமான நடைமுறை வந்து இப்போ சமீபத்தில் சமுதாயத்தில் வந்து நிலவிட்டுருக்கு. முதல் நில நடைமுறை எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாநிலத்திற்கு ஒரு பிறை, அதாவது ஒரு மாநிலம் வந்து சேர்ந்து டிக்ளேர் பண்ணும். தமிழ்நாட்டில் ஒரு பிறை பார்த்துட்டாங்கன்னா அது தமிழ்நாட்டை சார்ந்தது, கேரளாவில் ஒரு பிறை பார்த்தாங்க அப்படின்னா அது கேரளாவுக்கு சார்ந்தது. அப்போ இப்படி வந்து மாநிலத்திற்குன்னு ஒரு சிஸ்டம் தான் வந்து சுன்னத் ஜமாத் வந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இது ஒரு இவங்க சொல்கிறது நடைமுறைப்படுத்துறதுன்னு எடுத்திங்கன்னா இதுக்குள்ளே நிறைய உள்குத்து விவகாரங்கள் இருக்குதுன்னு வச்சிங்களேன். ஏன்னா அதுக்கு பின்னாடி நிறைய பாலிடிக்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போது சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாநிலத்தில் தெரிஞ்சால் நாங்கள் ஏற்றுக்குவோம், கேரளாவில் தெரிஞ்சால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்கியூமெண்ட்டு ஒன்று. ரெண்டாவது ஆர்கியூமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சவுதியை பேஸ் பண்ணி நாங்கள் ஏற்றுக்குவோம், சவுதியில் வந்து பெற தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை நாங்கள் ஏற்றுக்குவோம். ஏன்னா உலகத்துக்கே வந்து கிபிலா வந்து சவுதி தானே, ஸோ சவுதியில் வந்து பெற தெரிஞ்சது அப்படின்னா நாங்கள் ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டாவது சார்ந்த ஒரு இது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்க சவுதியை ஃபாலோ பண்ணுறேன்ட்டு, ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சவுதியிலேருந்து ஆர்டர் வந்துருச்சுன்னா அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் அது ஹிடன் அஜெண்டாக வச்சுருப்பாங்களே தவிர அது ஓப்பனாக வந்து சொல்ல மாட்டாங்க. பிறை பார்த்த மாதிரி அவங்க காமிச்சுக்குவாங்களே தவிர அவங்க என்றைக்கு டிக்ளேர் பண்ணுறாங்களோ அதை தான் வந்து இவங்களுமே வந்து டிக்ளேர் பண்ணக்கூடிய அந்த முறை வந்து ஒன்று இருக்குது. ரெண்டாவது. மூணாவது ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா கால்குலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய கணக்கீட்டு முறை. இது வந்து கால்குலேஷன் அப்படின்னா பிறை பார்ப்பது தேவையில்லை அப்படின்ட்டு இல்லை, பிறையையும் பார்ப்பார்கள் கணக்கையும் காட்டுவார்கள், அது ரெண்டையுமே மெர்ஜ் ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில் ஒரு கேலண்டரும் வந்து இவங்க வெளியிட்டிருக்காங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரி கமிட்டி அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய சகோதரர்கள். இவர்கள் பார்த்திங்கன்னா இந்த இந்த திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர்வாடி, அந்த ஏர்வாடியிலிருந்து இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு இது, இந்த ஹிஜ்ரி கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சகோதரர்கள் வந்து பரவலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே இவங்களுடைய பிரச்சாரம் வந்து போய் சேர்ந்துருக்கு. பரவலாக இந்த கருத்தும் வந்து எல்லா ஊர்லேயுமே ஒரு சின்ன கூட்டம் வந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. இப்போ இந்த மூன்று நிலைப்பாடுகள் இருக்குது. மாநிலத்துக்கு மாநிலம், அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தா தமிழ்நாடு, கேரளாவில் பார்த்தா கேரளாங்கிறது ஒரு ஸ்டாண்டு. ரெண்டாவது வந்து சவுதியில் பார்த்தா முழு உலகத்துக்கும் கவர் ஆகுங்கிறது ஒரு ஸ்டாண்டு. மூணாவது ஸ்டாண்டு எடுத்திங்கன்னா கால்குலேஷன் அடிப்படையில், இது எதையுமே இந்த ரெண்டையுமே நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம். மூணாவது வந்து இந்த சயின்டிஃபிக் கால்குலேஷன் அடிப்படையில் நாம் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது மூணாவது ஒரு ஸ்டாண்டு. அப்போது இந்த மூணுக்குள்ளேயே வந்து எது சரி, எது நபி வழிப்படி அப்படின்னு பார்த்துட்டோம்னா மற்றது எல்லாமே வந்து தேவையில்லாதது அப்படின்னு சொல்லி ஆயிரும். ஸோ அந்த அடிப்படையில் இந்த மூணையுமே மனசில் வச்சு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த மூணில் எது நபி வழிக்கு நெருக்கமானது, நபி எது நபி வழிப்படி கரெக்டானது அப்படிங்கிறத நீங்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த டாபிக் ஏன் சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, உலக ஒற்றுமைக்காக ஒரு அடிப்படையான ஒரு அழைப்பும் வந்து இந்த டாப்பிக்கில் இருக்குது. இந்த பிறை விஷயம் அப்படிங்கிறது ஒரு உலகம் நம்ம அழைக்கக்கூடிய அந்த தாவா இருக்குல்ல, முஸ்லீம்கள் ஒன்றுபட வேண்டும், ஒரே பிளாட்ஃபார்மில் இணைய வேண்டும்ன்ட்டு, அதற்கு இது ஒரு சாதனமாக இது வந்து பயன்படும். அப்போ அந்த ஒற்றுமைக்கும் இது வந்து பயன்படக்கூடிய ஒரு டூலாக இந்த பிறை விவகாரம் இருக்கிறதுனால இந்த டாபிக் வந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். மற்றபடி மசாயில்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப அதில் டெப்த்தாக போகிறதில்ல, அந்தளவுக்கு நமக்கு அதில் எக்ஸ்பர்டீஸும் கிடையாது. அது வந்து தனி ஃபீல்டுன்னு வச்சிங்களேன், அந்த ஃபீல்டில் வந்து ஆய்வு பண்ணக்கூடியவர்கள் தனி, அந்த டாபிக்ஸ் வந்து நாம் வந்து அதை ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால மற்ற மசாயில் விஷயங்கள் வந்து நம்ம அவ்வளோவா டச் பண்ணுறதில்ல. இந்த ஒரு விவகாரம் மட்டுமே வந்து நாம் எடுத்து பேசுகிறோம். இதனால் அடுத்தடுத்து வந்து வேறு வேறு விஷயங்களுக்கு தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க, இதை பற்றி சொல்லுங்கள் அதை பற்றி சொல்லுங்கன்ட்டு. எனக்கு தெரியாது ஒன்று, ரெண்டாவது அதுக்கு நேரம் செலவிடக்கூடிய அளவுக்கு என்கிட்ட நேரமும் கிடையாது. தேடி கற்றுக்கிட்டு நான் வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு என்கிட்ட நேரமும் கிடையாதுங்கிறதும் இதில் தெளிவுபடுத்திக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ இந்த பிறை டாபிக் இதை பேசணும் உடனே இதை வந்து மக்கள் மத்தியில் போய் தாவா செஞ்சு இதனால் வந்து ரொம்ப தர்க்கம் பண்ணி ஆர்கியூமெண்ட் பண்ணி அப்படிலாம் போயிடாதீங்க. முதல்ல விஷயத்தை புரிஞ்சிங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு சரியாக உங்களுக்கு ஆய்வு பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சரியாக பட்டால் எடுத்து ஃபாலோ முதல்ல பண்ணுங்கள். அதுக்கப்புறம் யாராவது உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா இந்த விஷயத்தை வந்து தெளிவுபடுத்துங்க. ஏன்னா மக்கள் வந்து இன்றைக்கி நிறைய விஷயம் வந்து அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. புரியாமல் இருக்கும்போது அவங்ககிட்ட அடுக்கடுக்காக நம்ம விஷயங்களை கொண்டு போய் வைக்கும்போது அவங்க திணறி போயிடுவாங்க. ஸோ நீங்கள் ஒருத்தர்கிட்ட தாவா செய்கிறீங்க அப்படின்னா அவர்கிட்ட அந்த புரிஞ்சு கொள்ளக்கூடிய சக்தி இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் சொல்கிற விஷயம் அவருக்கு கன்வேவே ஆக மாட்டேங்குது அப்படின்னா, ஒரு விஷயம் சொல்கிறீங்க அதுவே அவர்னால கேட்ச் பண்ண முடியல அப்படிங்கும்போது தொடர்ச்சியாக அவங்கக்கிட்ட பேசிகிட்டே இருக்காதிங்க. நம்ம விஷயம் நம்ம சத்தியத்தில் இருக்கிறோம், நாம் வந்து கரெக்டான விஷயங்கள் கையில் வச்சுருக்கோம், அது எப்படி வந்து இவன் ஏற்றுக்காமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் மேலே விழுந்தெல்லாம் நாம் திணிச்சிட முடியாது. எந்த ஒரு சத்தியமாக இருக்கட்டும், சத்தியம் கொள்கை அப்படிங்கிறது வந்து மக்கள் எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, அவங்க அக்செப்டும் பண்ண மாட்டாங்க. அது ஒவ்வொருத்தருடைய கெப்பாசிட்டி பொறுத்து. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதை எடுத்துகிட்டு போய் மக்கள் மத்தியில் ரொம்ப ஒரு ஒரு ஃப்ரண்ட் லைனு தாவாவாக இந்த விஷயத்தை வச்சு இதனால் ஏகப்பட்ட டிபேட்டை வந்து உருவாக்கி விட்டுறாதீங்க. யாராவது உங்கள்கிட்ட பர்சனலாக இப்போ என்கிட்ட கேட்டாங்க, அதனால் நான் இதை சொல்கிறேன். கேட்காம இருந்திருந்தா, கேள்விகள் வராமல் இருந்திருந்தால் இந்த விஷயம் இந்த டாபிக் நான் எடுத்திருக்கவே மாட்டேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து யாராவது வந்து இந்த சப்ஜெக்டில் சம்மந்தமாக தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இருக்கிற, மனமுரண்டு இல்லாமல், இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட் இல்லாமல் உங்களால் எடுத்து சொல்ல முடியும் அப்படிங்கப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்து ப்ரெசென்ட் பண்ணுங்கள். மற்றபடி இதில் வந்து ரொம்ப சர்ச்சையெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம அடிப்படையான விஷயங்கள்லேயே நம்ம மக்களுக்கு வந்து இன்னும் வந்து தாவா வந்து செய்யாமல் இருக்கும். ஸோ நம்மளுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் வந்து அடிப்படை விஷயங்களில் இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துங்க.